வணக்கம். வா.மு.கோமுவின் படைப்புலகம். அதுக்கு முன்னால ரமேஷ் பிரதனுக்கு வந்து ஒரு மௌன அஞ்சலி செலுத்திடலாம், ஒரு முப்பது செகண்ட். ஸோ நன்றி. வா.மு.கோமு ஈரோடு சென்னிமலை பக்கத்துல வாய்ப்பாடி அப்படின்ற ஊர்க்காரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல பிறந்திருக்காரு. அவங்க அப்பா வந்து முத்துப்பொருணன், அவர் முத்துப்பொருணன் அவருமே வந்து ஒரு கவிஞர். அதோட தொடர்ச்சியா வந்து நம்ம கோமுவை வந்து பார்க்கலாம். இப்ப வா.மு.கோமுவோட இலக்கிய பங்களிப்புகள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு படைப்பாளராக இருக்காரு, ஒரு இதழ் இதழ் ஆசிரியரா இருக்காரு, பதிப்பாளரா இருக்காரு. இது வரைக்கும் வந்து கவிதை தொகுப்புகள் வந்து நாலு எழுதியிருக்காரு. ஒட்டுமொத்த தேர்ந்தெடுத்த தொகுப்பா ஜீரோ டிகிரில இருந்து இப்போ ஒன்று இருபத்தி நாலுல வந்திருக்கு. சிறுகதை தொகுப்பு அப்படின்னா பதிமூணுக்கும் மேற்பட்ட சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்காரு. அதுல வந்து நடுகல் பதிப்பா ரெண்டு வந்து தேர்ந்தெடுத்த தொகுப்புகள் வந்திருக்கு. மூணாவது வந்து இப்போ வந்து சென்னை புக் ஃபேர்ல இருபத்தி ஆறுல வரப்போகுது. குறுநாவல்கள் எட்டு எழுதியிருக்காரு. நாவல்கள் வந்து இது வரைக்கும் பத்தொன்பது வந்திருக்கு. இருபதாவது சென்னை இதுல வரப்போகுது. அது மட்டும் இல்லாம சிறார் இலக்கியம் வந்து எழுதுறாரு. நினைவோடை குறிப்புகள் ரெண்டு வந்து எழுதியிருக்காரு. ஆஹ் இப்ப இதழ் பணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவரோட நண்பரோட சேர்ந்து ஊன்றுகோல் அப்படின்னு வந்து ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு வருஷத்துல முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து நடுகல் இதழ் ஆரம்பிக்கிறாரு. நடுகல் இதழ் ஆரம்பிச்சு ஒரு இருபத்தோரு இதழ்கள் போகுது. அதுக்கப்புறம் அதுவும் அப்படியே நின்று போயிடுது. அதுக்கப்புறம் அங்க உள்ள உங்களுக்கு மட்டும் இயற்கை அப்படின்னு ஒரு சிற்றதழ் ஆரம்பிச்சு அங்க உள்ளவங்க மட்டும் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காலாண்டுக்கு வர மாதிரியான ஒரு நடுகல் இதழ் மறுபடியும் தொடர்ச்சியா வந்து ஒரு பதினஞ்சு இதழ்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இருந்து நம்ம தமிழ் சூழல் தெரியும் உங்களுக்கு, இணைய இதழை வந்து அதை மாத்திட்டாங்க. இணைய இதழை மாத்தினதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து தொடர்ச்சியா இதழ் வந்து வந்துட்டே இருக்கு. அஹ் பதிப்பாளர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நடுகல்ல புதிய புதிய எழுத்தாளர்கள்ல சின்ன சின்ன பதிப்புகளா முதல் தொகுப்பு வந்து தொடர்ச்சியா வந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. இது வரைக்கும் வந்து அவர் வாங்கின விருதுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து விகடன் விருது வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சா கந்தசாமி நினைவு இலக்கிய விருது வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டுல சௌமா இலக்கிய விருது, அதுக்கப்புறம் பேராசிரியர் சிவசுந்தரம் நினைவு இலக்கிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரியசாமி தூரன் விருது வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் நாவல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கள்ளி ரெண்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜீரோ டிகிரி இலக்கிய விருது வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இப்ப கெடாவெட்டு நாவலுக்கு வந்து புதுமை பித்தன் நினைவு விருது வந்து யாவரும் பப்ளிஷர் வந்து கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலுல வாங்கியிருக்காரு.
இப்போ வந்து நம்ம நிகழ்ச்சியை தொடங்கிடலாம். அதுக்கு முன்னாடி வரவேற்பா சில வார்த்தைகள் பேசிடுறேன். வா.மு.கோமுவோட கவிதைகள் பற்றி பேச வந்திருக்கக்கூடிய கவிஞர் சீவகன் அவர்களையும் கவிஞர் அதங்கோடு அனீஷ் அவர்களையும் வரவேற்கிறேன். அதே போல வாமுகோவின் வா.மு.கோமுவின் சிறுகதைகள் குறித்து பேச வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் கு இலக்கியன் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அதே போல வா.மு.கோமுவின் நாவல்கள் பற்றி பேச வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் ஜா ஜோசப் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். மற்றும் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். நிகழ்ச்சியை தொடங்கலாம். சீவகன் வந்து பேசலாம்.
உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. இந்த நேரத்துல நம்ம எல்லாரையும் சங்கமித்து வச்சிருக்க பிரபஞ்சத்திற்கும் வந்திருக்க அனைத்து வாசகர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கங்களும். இந்த ஒரு இந்த வரியை சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். A poem should not mean but to be, but to be. அதாவது ஒரு கவிதை கவிதையாக தான் இருக்கணும். அதாவது ஒரு அர்த்தத்தையோ ஒரு தர வேண்டிய அவசியம் இல்லை. கவிதை கவிதையாக இருக்கணும். அப்படி பார்க்கையில கவிதை அப்படின்னா என்ன? What is poetry? அதாவது இலக்கியத்துல, அதாவது மரணத்தை போலதொரு பழையதும் இல்லை அப்படின்னு ஒரு பாடல் வரி ஒன்று இருக்கு. அது போல இலக்கியத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கவிதை அப்படிங்கிறது தமிழ் இலக்கியத்திலும் சரி, இங்கிலீஷ்ல பீவுல்ஃபு, கிரீக் மித்தாலஜியில் உடைய ஹோமர், இலியட் அப்படிங்கிறப்போ அந்த கவிதை வடிவம் தான் ஒரு பழைய வடிவம், இலக்கியத்திலேயே மிகப்பெரிய பழைய வடிவம். அது தன்னை வந்து பரிணமிச்சுக்கிட்டே இருக்குது. காலகட்டத்துக்கு ஏற்ப நம்மளை வந்து நம்மளையும் புதுப்பிச்சு அதையும் தன்னை புதுப்பிச்சு கொண்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ கவிதைக்கு ஒரு கோட்பாடு கொடுக்க முடியுமா அப்படின்னா அது தர முடியாது. ஏன்னா அது வந்து எப்பயுமே கருதுகோளுக்கு உட்பட்டது மட்டும்தான். அதுக்குன்னு தனியாக ஒரு புரோட்டோகால் ஒன்றுமே கிடையாது. அப்படி பார்க்கையில ஒரு மதிப்பீடு அதுக்கு நம்ம கொடுக்கலாம். அது ஒரு ஒரு பார்வையின் அடிப்படையில் ஒரு கன்செப்ஷன். அப்படி பார்க்கையில ஒரு ஒரு பொயட்டோட பார்வை, ஒரு கிரிட்டிக்கோட பார்வை, கடைசியாக ஒரு ரீடர். பொயட்டுன்னு பார்த்தோம்னா பிபி ஷெல்லி சொல்லுவார், poetry is the expression of imagination அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது அக்கார்டிங் டு மேத்யூ அர்னால் அப்படின்னு வரப்போ poetry is the criticism of life அப்படின்னு சொல்லுவார். கடைசியாக நம்ம ரீடருக்கு வரலாம். ரீடர்னு சொன்னப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். நம்மளுடைய பார்வை அடிப்படையில் ஒவ்வொரு ரீடர் வாசகன் அடிப்படையில் பார்வை மாறுபடும். அப்படி இருக்க என்னுடைய பார்வை நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எப்படி சொல்றது, ப்ளஷர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு ப்ளஷருக்காக நம்ம ரீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லி ஆரம்பிக்கலாம். இப்போ அதனால தான் என்ன பண்ணேன், இது இப்படி ஆயிடுச்சு எல்லா கிழமைகளிலும் அப்படின்னு ஒரு வா.மு.கோமுவின் கவிதைகள் நூல் வாசித்தேன். அதுவும் இல்லாமல் தேர்ந்தெடுத்த கவிதைகள் அப்படின்னு நூலும் வாசித்தேன். இருந்தாலும் இந்த தொகுப்பை மட்டும் பேசலாம் அப்படின்னு பேசுறேன். ஒரு இந்த பேசுறது வந்து ஒரு விமர்சனமாக நான் எடுக்கலை. ஏன்னா சொல்றதுன்னா எப்படின்னா, என்னோட பார்வையில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கவிதைகள் மட்டும் தான் இந்த நூல் வந்து நான் எடுத்திருக்கேன். என்னோட பார்வையில் இது பத்து மட்டும் தான் கவிதையா எனக்கு தோணுது. அதாவது நன்னூலில் சொல்லுவாங்கல்ல, மிகை கூறுதலும் குறைபட கூறுதலும் அப்படி இல்லாம கச்சிதமா பொருந்தக்கூடிய கவிதைகள் மட்டும் தான் எடுத்து பேசியிருக்கேன். சரி, இப்போ நமக்கு தலைப்புக்கு வரலாம். தலைப்பு நம்ம என்ன எடுத்திருக்கேன்னா, வா.மு.கோமுவின் எதிர்கவிதைகள்.
எதிர்கவிதைகள்னா சமுதாயத்துல இந்த சமூகத்துல ஒரு பார்வை ஒன்று இருக்கு. எதிர்கவிதைனா அப்படின்னா என்ன? இப்போ இங்கிலீஷ்ல சொல்றப்போ ஸ்டீஃபன் ஹாஸ்னா இருக்கட்டும், பிலிப் சிட்னியா இருக்கட்டும், எதிர் எதிராக எழுதப்படுற கவிதை மாதிரி இது கிடையாது. அதாவது அது கிரிட்டிசிசமாக எழுதப்பட்டது. ஆனா ஒரு பொயட்ரி அப்படிங்கிறப்போ எதிர்கவிதைன்னு வர்றப்போ ஒரு கவிஞர் எழுதுறதுக்கு பதிலாக அதுக்கு எதிராக நான் எழுதுறது அந்த பார்வை அப்படி கிடையாது. எதிர்கவிதை அப்படிங்கிறது ஒரு டாட்டாயிச கலை இலக்கிய ஓவியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அது போஸ்ட் வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் ஒரு வளர் வளர்ச்சி வருது. அதுதான் ஒரு எதிர்கவிதை. எதிர்கவிதைக்கு ஒரு டெஃபினேஷன் என்னன்னா, ஆடம்பர வார்த்தைகளிலையும் அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை எடுத்துட்டு ஒரு கச்சிதமாக பொருந்தக்கூடிய வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கிறது. அதாவது கைண்ட் ஆஃப் நவீன கவிதை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து மிக மிக முக்கியமா எதிர்கவிதைக்கு அப்படின்னு சொல்றப்போ ஃப்ரெக்ட்னு ஒரு கவிஞர், ஒரு ஜெர்மானிய கவிஞர் தான் ஒரு அடித்தளம் போட்டு கொடுக்குறாரு. அப்படி பார்க்குறப்போ ஆங்கில இலக்கியத்துல டிஎஸ் எலியட் ஒரு இது இருக்காரு, ஆத்தர் பொயட் அப்படின்னு சொல்லிக்கலாம் சொல்லலாம். அந்த பொயட் என்னன்னா ஃபோர் குவார்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கவிதைன்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஃபோர் குவார்டர்ஸ்னு ஒரு நூல் இருக்கு. அதுபோல தமிழ் இலக்கியத்துல பார்த்தோம்னா ஆஹ் எதிர்கவிதைகள் என்னன்னு தெரியாமன்னு சொல்ல முடியாது, அதை பத்தி அறிதல் புரிதல் இல்லாம எழுதியிருக்காங்க. யாருன்னா மூத்த கவிஞர்கள் கா நாசுவா இருக்கட்டும், ஆத்மநாம், ஞானக்கூத்தன், நகுலன், ஆஹ் விக்ரமாதித்தன், அது போல கவிஞர்கள்லாம் இப்ப எதிர்கவிதை எழுதிட்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, இப்ப வா.மு.கோவின் எதிர்கவிதைகள்லாம் கச்சிதமா பொருந்தக்கூடியது, இது வந்து எதிர்கவிதைகள் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். அப்படி பாக்குறப்போ ஒரு பத்து கவிதைகள் என்னால் எடுக்க முடிஞ்சுது. அந்த கவிதை ரெண்டு மூணு கவிதைகளை வாசிச்சுட்டு மற்றபடி தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வா.மு.கோமு அப்படிங்கிறவர் வந்து தூய தமிழ்ல அப்படின்னு எழுதாம ஒரு வட்டார வழக்கு அப்படின்னு தான் எழுதியிருக்காரு. அதுல ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஒரு எப்படி சொல்றது, இப்ப இந்த சமுதாயத்துல வந்து நம்ம என்னதான் ஃபெமினிசம் பேசிக்கிட்டு இருந்தாலும், ஃபெமினிசம் இவ்வளவுதான் நம்மளை வந்து இது கரெக்டாக ஈக்குவல் கொண்டுட்டு வர நினைச்சாலும் இந்த சமுதாயத்தை விடு விடுறதே இல்லை. எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வயதுக்கு வந்த பெண்ணை வந்து எப்படி ஒரு அடக்குமுறை கொண்டாரு இந்த சமுதாயம் அப்படிங்கிறத ஒரு கவிதையாக வந்து கொடுத்துருக்காரு. அது பேச்சு வழக்கில் தான் இருக்கு. இனி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வீட்டுக்குள் அவசர சட்டம் போட்டாயிற்று. புறவுக்கு இருக்கும் புளியா மரத்தில் முன்பு போல ஏறி ஆடப்படாதென சொன்னார்கள். தம்பிகளோடு கட்டுமாறு கட்டி சண்டையிடப்படாதென சொல்லி வைத்தார்கள். சாலையில் நடக்கையில் பாதம் பார்த்து நடக்க வேண்டுமென ஆர்டர் போட்டார்கள். டிவியில் காதல் பாட்டு ஓடுகையில் ரிமோட்டை சிக்னலில் இருந்து அழுத்தினார்கள். கடைசியா என்ன சொல்ல வர்றாருன்னா, நல்ல புருஷன் நல்ல விதமாய் சுடுகான போட பிறகு, அதாவது ஒரு கல்யாணம் நடந்துச்சு அந்த பொண்ணுக்கு, நடந்த பிறகு அந்த கணவன் வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு லாஸ்ட் லைன்ல தான் அந்த கவிதை முடியடையுது. எப்படின்னா, நல்ல புருஷன் நல்ல விதமாய் சுடுகான போன பிறகு ஊடு வந்து சேர்ந்த பிறகுதான் சொன்னார்கள் புருஷனை தின்னவை என்று. மாரிமுத்து பள்ளி மறுக்கவும் காட்டிய போது ஊட்டார் ஒன்றும் சொல்லவே இல்லை. அதாவது ஒரு ஒரு வாலிப வயசுல அந்த பொண்ணு வந்து பக்கத்து வீட்டு பையனை பார்த்து பேசுறதும் அந்த பையன் சிரிக்கிறதையும் வந்து இவங்க தப்பா எடுத்துக்கிட்டு அந்த பையனுக்கு வந்து இது கொடுக்காம கடைசியா வந்து வேற பையனுக்கு கட்டி கொடுக்குறாங்க. இப்படி கட்டி கொடுக்குறப்போ என்னன்னா அந்த பையன் இறந்து போயிடுறான். கடைசியா அவ விதவியா அவ வீட்டுக்கு வரா. திரும்பவும் வீட்டுக்கு வர்றப்போ பக்கத்து வீட்டு பையன் திரும்ப பாக்குறப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணுமே சொல்லல. அதாவது நகுலன் சொல்லுவார் இல்லையா, சொல்வதை விட சொல்லாமல் விடுவது முக்கியம். அந்த தான் ஒரு கவிதைக்கும் ஒரு கோட்பாடு கொடுக்கலாம். அந்த சின்ன சின்னதாக வந்து எடுத்து கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கவிதை இருக்கு. இந்த கவிகள்கிட்ட வந்து என்னன்னு பார்க்குறோம்னா, மூத்த கவிஞர்களை வச்சு கவிதை எழுதுறது. அதாவது கவிதை போலின்னு நான் ஒரு வகைமைக்கு நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். அதாவது ஆத்மநாமம் இருக்கட்டும், ஆஹ் வைக்கம் முகமது பஷீர் மதில் அவர்களுடைய ஆத்தர் அவர் அவராக இருக்கட்டும், ஆஹ் நகுலன் நகுலனுடைய சுசீலாவெல்லாம் எடுத்து ஒரு கவிதையாக எடுத்திருக்காரு. அதுல வந்து எப்படி சொல்றது, கவிதை போலிருந்து தனியா தனித்துவமா எடுக்கலாம். நகுலன் சுசீலா வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை அப்படியே இவர் மறுதளிச்சு இன்னொரு கவிதை எழுதியிருக்காரு. அப்படி பார்க்குறப்போ சுசீலான்னு ஒரு கவிதை, நகுலனை பார்த்து போக சுசீலா நகுலனை பார்த்து போக அவர் வீட்டின் கதவை தட்டினான். உள்ளே வரலாம் யாராக இருந்தாலும் என்று நகுலன் குரல் கொடுத்தார். உள்ளே வந்த சுசீலா நகுலனை அறைகளுக்குள் தேடினாள். நகுலன் வெளியேறி சென்று ஒரு நேரம் இருக்கலாம் என்று எண்ணி திரும்பிவிட எத்தனிக்கையில் வெளியே கதவு தட்டப்பட்டது. மீண்டும் உள்ளே யார் சுசீலாவா என்று நவீனன் குரல் கொடுத்தான். யார் நவீனனா? யாராக இருந்தால் என்ன, உள்ளே வரலாம் என நகுலன் குரல் கொடுத்தார் என் உள் அறையிலிருந்து. நிச்சயமாக எந்த கதவும் எந்த சமயத்திலும் திறப்பதே இல்லை. இது போல இது எழுதியிருக்காரு. அதாவது ஒரு கவிதை வந்து நல்லபடியா இது மாதிரி முடிஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா இன்னொரு கவிதைகள் இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப உயிரோட்டமா இருந்த ஒரு கவிதை. அதாவது ஒரு சென்னை பாஷையில ஒரு கவிதை அப்படியே எழுதியிருக்காரு. அதை கொஞ்சம் வாசிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஒரு பூவை எத்துன்னு வந்து நீட்டின்னு I love யூன்னு சொல்லியே இருக்கியே கஸ்மாலம், நீ நீட்டினதும் வாங்கி தலையில சொருவின்னு பல்லை காட்டணுமா? பிறந்தாப்புல இருந்து எத்தனை பேஜார் பாடிங்களை நான் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு அவருடைய அந்த ஒரு பெண் அனுபவிக்கிற, தன்னை இளம் வயதிலிருந்து தன் பெண் ஒரு பெண் அனுபவிக்கிற, அதாவது ஆணோட பார்வையிலிருந்து தப்பி தப்பிக்கிற அது மாதிரி பார்வையிலிருந்து தப்பிக்கிற கவிதை தான் இது. கடைசி எப்படின்னா, ஒரு காதலன் வந்து பூ கொடுக்க வராரு. அந்த பொண்ணு என்ன சொல்றான், நான் எவ்வளவோ பேரை தாண்டி வந்துட்டேன், கடைசியில பூ வந்து நீட்டிய என்ன பண்ண போற, காதலிச்சு இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்வி வைக்கிறா. அந்த பையன் அப்படியே பார்த்துட்டே நிக்கிறான். இதெல்லாம் தேவையில்லாத வேலைடா, போய் பாடுறான்னு சொல்லிட்டு ஒரு கவிதை முடியுது. அதாவது ஒரு பெண்ணை பத்திய, பெண் மனசை பத்திய கவிதைகள் பெரும்பாலும் எழுதப்பட்டு நிறைய இருக்குது. அதோ அதே போல பார்த்தோம்னா மரணத்தை பற்றிய ஒரு கவிதைகள் எழுதியிருக்காரு. ஆஹ் பிணக்கவிதைகள்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. எப்படி நம்ம தவசி வந்து நகுலன் நாற்பது கவிதைகள் எழுதியிருக்காரோ அதே போல பிணக்கவிதைகள் அப்படின்னு ஒரு கவிதைகளையும் எழுதியிருக்காரு. சரி, ஒட்டு மொத்தமா பார்க்கையில ஆஹ் தேர்ந்தெடுத்த கவிதைகளாக இருக்கட்டும், இப்படி ஆயிடுச்சு எல்லா கிழமைகளிலும் அப்படி இந்த கவிதைகள் தொகுப்பை பார்க்குறப்போ நிறைகள்னு இருக்கு, குறைகள்னு ஒன்று இருக்கு. நிறைகள்னு சொல்றப்போ பார்த்தோம்னா ஒரு வட்டார வழக்குல வந்து சொல்றப்போ ஒரு கவிதை வந்து இன்னும் அதிகமா வாசிக்க தோணுது. அடுத்தபடியே பார்த்தோம்னா கவிதைக்கு பின்னாடி எப்பயுமே ஒரு பல கதைகள் இருக்கும். அது வந்து கவிஞனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த கவிதையில் வந்து என்னன்னா கதைகள் நிறைய சொல்றாரு. அதாவது கவிதையில் கதை சொல்லி அப்படின்னு ஒரு சொல்லலாம். அப்படிப்பட்ட நிறைய கவிதைகள், அதாவது ஆஹ் ஊருக்குள்ள பேசுவாங்கல்ல, அது போன்ற வாக்கியங்களை வச்சு கவிதைகள் பண்ணிட்டு வர நல்லா கவிதைகள் வாசிக்கவும் நல்லா இருக்கு, சிரிக்கவும் நல்லா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா எப்படி நம்ம பாரதிக்கு கண்ணம்மா, ஆத்மநாமுக்கும் இசைக்கும் குட்டி இளவரசன், முகுந்த் நாகராஜுக்கு நாகராஜனுக்கு லட்சுமி குட்டி, அதுபோல இவர் என்ன பண்றாருன்னா ஆஹ் நகுலனுக்கு சுசீலாவா இருக்கட்டும், அதுபோல வா.மு.கோமு வந்து என்ன எடுக்கிறாருன்னா லட்சுமி அம்முன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கதாபாத்திரம் கொடுக்குறாங்க. அதாவது கவிஞர்கள் பொதுவாகவே ஒரு கவிதை கவிஞருக்குன்னு ஒரு ஒரு என்னன்னா ஒரு மைண்ட் செட்னா எப்பயுமே ஒரு ஒரு பெண்ணை முதல்நிலைப்படுத்தி எழுதக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வச்சு எழுதக்கூடிய நிறைய கவிதைகள் நான் படிச்சுட்டு இருக்கேன். அந்த வகையில இவர் அம்முன்னு சொல்லிட்டு காதலை பத்தி நிறைய எழுதியிருக்காரு. அதாவது பாலியம் சார்ந்தும் எழுதியிருக்காரு. இது மாதிரி இவருடைய நிறைகள் இருந்தாலுமே நிறைகள்லேருந்தே ஒரு குறைகள் எடுக்கலாம். பாலியம் சார்ந்து எழுதுறப்போ இவருடைய கவிதைகள் எப்படின்னா, அதாவது பாலியத்தோடு நின்றுது, ஒரு கவிதையாக முடிவடையலை. தன்னுடைய கழிவிறக்கத்தையும் தன்னுடைய பாலியம் சார்ந்த எண்ணங்களையும் வெளிப்படுத்துவதோடு அந்த கவிதைகள் முடிஞ்சிருது. கவிதைகள் வந்து கவிதை ஆகலைன்னு சொல்லலாம். மற்றபடி பார்க்கையில அந்த பழைய பழைய மாடுலேஷன் ஒரு கவிதைகள் இருக்கு. நீ வருவாய் என காத்திருந்தேன் என்று அப்படின்னு வந்து என்று இந்த கடைசியில முடியக்கூடிய கவிதைகள் வந்து ரொம்ப காலமா எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி அந்த கவிதைகளையும் இவர் எழுதியிருக்காரு. இருந்தாலும் ஒரு ஒட்டுமொத்த தொகுதியும் வாசிக்கிறப்போ அவருடைய எவாலுவேஷன் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து ஏதோ சொல்ல வராரு, சொல்லி சொல்லி கடைசியா எப்படின்னா ஒரு கவிதை முடிவடையுது. ஆஹ் வட்டார வழக்கு சொல்லுக்கும் கடைசியா ஒரு நடை தமிழுக்கும் கொண்டுட்டு வந்து ஒரு கவிதை வந்து ஒரு எவாலுவேஷன் ஆயிருக்கு. அதை வாசிக்கிறப்போ தெரியுது. இவர் எப்படி சொல்லலாம்னா சட்டையரிக்கல் போயிட்டுன்னு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் எப்படி சொல்றது, கவிதை வாசிக்கும் போது உங்களை வந்து சிரிக்க தூண்டும் அந்த அனுபவத்தை நான் அடைஞ்சேன். அப்படி பார்க்குறப்போ நீங்க நம்பி படிக்கலாம். நன்றி.